வணக்கம் மக்களே, நாம் இன்று காண இருப்பது மூன்றாம் பிறை தரிசனம், அதாவது சந்திர தரிசனமும் அதை பற்றிய வழிபாடும் எப்படி செய்வது என்பதை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். மனதில் தளர்ச்சியும் சலனமும் நீங்கி மன நிம்மதி வாய்க்க சந்திர தரிசனமும் வழிபாடும் மிக முக்கியம் என்கின்றார்கள் நமது பெரியோர்கள். அப்படிப்பட்ட சந்திர தரிசனத்திற்கு உகந்த நாள் எது என்று தெரியுமா? பொதுவாக நம் தர்மத்தில் மனத்தளர்ச்சி என்கிற பேச்சுக்கே இடமில்லை. தளர்வரியா மனம் தரும் என்கிறார் அபிராமி பட்டர். நாம் அன்றாடம் செய்யும் பூஜைகளினாலும் இயற்கையை குறிப்பிட்ட நாட்களில் வழிபடுவதன் மூலமும் நம் மனநிலை ஒருமைப்படுவதுடன் செய்யும் காரியங்கள் வெற்றியடைந்து மகிழ்ச்சி அடைவதையும் நாம் அனுபவத்தில் உணரலாம். நம் மனதிலும் உடலிலும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் இயற்கைக்கு உண்டு. இதனை துல்லியமாக கணக்கிட்ட நம் ரிஷிகளும் முனிவர்களும் நாம் கடைபிடித்து நல்ல மனநிலையுடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் வாழ சாஸ்திரங்களின் மூலம் நமக்கு வழிகாட்டியுள்ளனர். அந்த வகையில் மூன்றாம் பிறை சந்திரனை தரிசிப்பதால் நம் மனதில் உள்ள குழப்பங்கள் விலகி தெளிவான மனதை பெறுவதோடு நாம் ஒரு சில அனுபவங்களையும் உணரப்பெறுவோம். மூன்றாம் பிறை நிலவை தரிசிப்பதையே பிறை காணுதல் என்று வழக்கமாக சொல்லி வருகின்றனர் நமது பெரியோர்கள். பஞ்சாங்கத்திலும் காலண்டரிலும் மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசனம் என்பதை முக்கியமாக குறிப்பிட்டுள்ளார்கள். அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்குமாம், மனக்குழப்பமும் நீங்கும், சிந்தனைகள் தெளிவாகும், அதனால் செயல்கள் சிறப்பாக அமையும், வீட்டில் செல்வமும் சகல சௌபாகியங்களும் பெருகும், குடும்ப ஒற்றுமை வலுப்பெறும். மேலும் தாலி பாக்கியம் ஜாதகத்தில் சற்று குறைவாக இருக்கின்றது என்று சொல்லுகின்ற பெண்கள் தமது சந் வெள்ளி அன்றோ அல்லது திங்கள் அன்றோ சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை தரிசித்து என்னுடைய தாலி பலம் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் அவை நிச்சயம் நடந்தேறும் என்று சொல்லுகின்றனர் நமது பெரியோர்கள். நாம் செய்யும் இது போன்ற சகல காரியங்களுக்கும் அவை தொடர்பான புராணக் கதைகளை நமது பெரியோர்கள் பதிவு செய்து வைத்திருப்பதை நாம் காணலாம். அவை நம் மனநிலையை உயர்ந்த நிலையில் வைத்திருப்பதற்கு உதவும் வகையில் திகழ்வதற்காக கூறப்பட்டுள்ளது. எனவே அந்த பூஜா பலன்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு பக்தியோடு இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை வழிபாட்டை செய்து வந்தால் நிச்சயம் கைகூடும். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.